நாகப்பட்டினத்திற்கும் காங்கேசன்துறைக்குமான பயணிகள் கப்பல் சேவை வாரத்தில் மூன்று நாட்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
போதியளவான முன்பதிவு இல்லாமை காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக சிவகங்கை கப்பல் நிறுவனத்தின் பணிப்பாளர் நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி வரையில் இந்த நடைமுறை காணப்படும் எனவும் பயணிகள் வருகை அதிகரிப்பின் அடிப்படையில் எதிர்வரும் செப்டம்பர் முதலாம் தேதி முதல் நாளாந்தம் குறித்த கப்பல் சேவையை முன்னெடுக்க எதிர்பார்த்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கமைய வாரத்தில் செவ்வாய், வியாழன் மற்றும் ஞாயிறு ஆகிய மூன்று தினங்களில் மாத்திரமே நாகப்பட்டினத்திற்கும் காங்கேசன்துறைக்குமான பயணிகள் கப்பல் சேவை முன்னெடுக்கப்படும் என சிவகங்கை கப்பல் நிறுவனத்தின் பணிப்பாளர் நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து கோட்டை தொடருந்து நிலையம் மற்றும் மகும்புர பல்வகை போக்குவரத்து நிலையத்திற்காக ஆரம்பிக்கப்பட்ட சொகுசு பேருந்து சேவை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இந்த சொகுசு பேருந்து சேவை கடந்த பதினைந்தாம் தேதி தொடங்கப்பட்ட நிலையில் அதற்கெதிராக அன்றே போராட்டங்களும் நடைபெற்றன. குறிப்பாக கோட்டை தனியார் சொகுசு பேருந்து சங்கம் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பேருந்து சேவையை புறக்கணிக்க ஆரம்பித்தது. கட்டுநாயக்க விமான நிலைய டெக்ஸி சாரதிகள் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். இதனை கருத்தில் கொண்டு நான்கு நாட்களுக்கு பின்னர் சொகுசு பேருந்து சேவையை இடைநிறுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சீன கடற்படை பயிற்சி கப்பலான பிளஸ் போ லேங் அதன் பயிற்சி பணியின் ஒரு பகுதியாக இலங்கைக்கு வரவுள்ளது. சீனாவின் தேசிய பாதுகாப்பு அமைச்சகத்தின் பேச்சாளர் கேர்னல் ஜாங் சியா வோங்கின் அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் நடுப்பகுதியிலிருந்து நவம்பர் பிற்பகுதிக்கு இடையில் இந்த விஜயம் திட்டமிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மிருசுவில் வடக்கில் தாய்ப்பால் புரைக்கேறியதில் மூன்றரை மாத குழந்தை பரிதாபமாக உயிரிழந்துள்ளது. கபிலன் நிவேதா என்ற பெண் குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. நாட்டில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை சடுதியாக அதிகரித்து வருவதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. கடந்த பதினெட்டு நாட்களில் இரண்டாயிரத்தி முன்னூற்று எழுபத்தி மூன்று டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் முப்பத்தையாயிரத்து நூற்று பதினெட்டு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர்.